இஸ்ரேல் மீது தாறுமாறாக முன்னூறு ராக்கெட்டுகள் சீறியிருக்கிறது. இஸ்ரேலில் தற்போது உச்சகட்ட பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் தாக்குதல்ல கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஹிஸ்புல்லா அமைப்பின் ராணுவ தளபதி மற்றும் hamas தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டார்கள். ராணுவ தளபதி படுகொலைக்கு தக்க பதிலடி தரப்படும் என ஹிஸ்புல்லா அமைப்பும் hamas தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலைக்கு நிச்சயம் பழிக்கு பழி தீர்ப்போம் என ஈரானும் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து கடந்த சில வாரங்களாக ஈரான், இஸ்ரேல் மற்றும் லெபனான் இடையே கடும் பதற்றம் நிலவி வந்தது. இந்த நிலையில நேற்று இரவு முதல் இந்த பதற்றம் உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. தற்காப்பு நடவடிக்கையாக ஹிஸ்புல்லா அமைப்பு ஆக்கிரமித்துள்ள தெற்கு லெபனான் பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவம் தொடர் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் தங்களின் ராணுவ தளபதி படுகொலைக்கு பழி தீர்க்கும் விதமாகவும் ஹிஸ்புல்லா அமைப்பு எதிர் தாக்குதல் நடத்தியது. இதுல சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி வடக்கு இஸ்ரேல் பகுதியில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் சரமாரி தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இதில் ஏற்பட்ட இழப்புகள் குறித்த தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இஸ்ரேலிய ராணுவ தளங்களை குறிவைத்து முன்னூற்று இருபதற்கும் மேற்பட்ட கத்யூஷா ராக்கெட்டுகளை ஹிஸ்புல்லா படையினர் ஏவி இருக்கிறார்கள். இந்த நிலையில தற்போது இஸ்ரேல் மீதான முதற்கட்ட தாக்குதல் நிறைவடைந்துள்ளதாக தெரிவித்துள்ள ஹிஸ்புல்லா அமைப்பு அடுத்தடுத்து மிகப்பெரிய தாக்குதல்கள் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். முன்னதாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு ராணுவ அவசர நிலை பிரகடனப்படுத்துவதாக இஸ்ரேல் அரசு அறிவித்துள்ளது. மேலும் வடக்கு மற்றும் மத்திய இஸ்ரேலை இலக்காக கொண்டு சீறி வந்த ஆயிரக்கணக்கான ராக்கெட் லாஞ்சர்களை தங்களின் போர் விமானங்கள் தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேல்ல விமான சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் இடையேயான இந்த தாக்குதல் மத்திய கிழக்கு நாடுகள்ல மீண்டும் போர் சூழலை உருவாக்கியுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பின் எச்சரிக்கையும் பதற்றத்தை கூட்டியிருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன ஆதரவு அமைப்பான hamas ஆகியவை இடையே கடுமையான போர் நிலவி வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் முயற்சி மேற்கொண்டன. அண்மையில காசா அமைதி பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் மற்றும் hamas அமைப்பினர் சம்மதம் தெரிவிக்க இருந்தார்கள். இந்த நிலையில பிறகு அமைதி பேச்சுவார்த்தை திட்டம் தோல்வியடைந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் பிறகுதான் நேற்று இரவு இஸ்ரேல் ராணுவம் திடீரென தெற்கு லெபனானில் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதற்கு லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு பதிலடி கொடுக்கும் வகையில தான் ஆளில்லா விமானம் மற்றும் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதலில் எழுபதற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்புகளின் இடங்கள் மீது இஸ்ரேல் விமானப்படை வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் தரப்பில் கூறுகையில், இஸ்ரேலின் குடிமக்கள் மீது தாக்குதல் நடத்த ஹிஸ்புல்லா அமைப்பு திட்டமிட்டுள்ளது. இதன் காரணமாகத்தான் தற்காப்பு தாக்குதல் நடத்தப்பட்டது என தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு அவசர நிலை அமலில் இருக்கும். ஹிஸ்புல்லா ஆக்கிரமித்து உள்ள பகுதிகளில் உள்ள லெபனான் குடிமக்கள் உடனே வெளியேற இஸ்ரேல் உத்தரவிட்டுள்ளது. இதனால் லெபனான் மற்றும் இஸ்ரேலின் அண்டை நாடுகள் பதற்றமாக காணப்படுகிறது. இந்த கோர தாக்குதல்கள் உலக நாடுகளை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது.